அடுத்த செய்தியாக கேரள மாநிலத்தில் இருக்கக்கூடிய அந்த Syro Malabar public affair commission அப்படிங்கக்கூடிய அந்த அமைப்பும் Kerala bishop council, Kerala Catholic bishop commission, அந்த ரெண்டு அமைப்புகளும் சேர்ந்து பாராளுமன்ற கமிட்டிக்கு சில கோரிக்கைகளை வச்சிருக்காங்க. அப்படி என்னன்னு பார்த்தா, கேரள மாநிலம் கொச்சின்ல இருக்கக்கூடிய முன்னம் அப்படிங்கிற பகுதி, அதை சுற்றியுள்ள பகுதியில் ஒரு 600 கிறிஸ்தவ குடும்பங்களின் அந்த சொத்து வந்து வக்ஃபு போர்டுக்கு சொந்தம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிரச்சனை இப்போ புதுசாக உருவெடுத்திருக்கு. இப்போ இந்தியா முழுவதுமே நம்ம பார்க்குறோம், வக்ஃப் போர்டுக்கான அந்த திருத்த சட்டம் வரப்போகிறதுன்னு தெரிந்தவுடன் பல இடங்களிலிருந்து இது போன்ற இது வந்து எங்களுடைய இடம், ஆனால் இதை வக்ஃப் போர்டு சொந்தம் கொண்டாடுது அப்படிங்கிறத பார்த்தோம். சமீபத்தில் கூட உத்தரப்பிரதேசத்தம் குறித்து ஓவைசி பேசும்போது 1.25 லட்சம் அந்த நிலம் இருக்கு, ஆனால் இதுக்கெல்லாம் எந்த டாக்குமெண்ட்டுமே இல்லாமல் உத்தரப்பிரதேசத்தில் இருக்கு அப்படிங்கிறதையும் அவர் பேசியிருக்காரு. இந்த செய்தி எப்படி சார் பார்க்குறீங்க?
அதாவது இந்தியாவில் குறிப்பாக ஒரு பழமொழி இருக்கிறது. பழமொழியில் ஒரு practice word, once a Waqf is always a Waqf அப்படின்றது ஒரு ஒரு வழக்கமாக இருக்கிறது. வக்குக்கு சொந்தம் என்றால் அது எப்பொழுதும் என்றென்றும் வக்குக்கு தான் சொந்தம், வக் வாரியத்துக்கு தான் சொந்தம் அப்படின்றது பார்த்துட்டு வந்திருக்கோம். நம்ம தமிழ்நாட்டில் பார்த்தோம், திருச்செந்துறை திருச்சியில் ஒரு கிராமமே வக்குக்கு சொந்தம் அப்படின்னு சொல்லி அப்புறம் பல தலையீடுகள்லாம் வந்து இப்போ அது சரி செய்யப்பட்டு வருதை நம்ம பார்க்குறோம். இப்போது சமீபத்தில் டெல்லியில் கூட கிட்டத்தட்ட ஒரு 6 கோயில்கள் வந்து வக்குக்கு சொந்தம் அப்படின்ற ஒரு சொந்தம் கொண்டாடிருக்காங்க. தொடர்ந்து நீங்கள் சொல்லக்கூடிய வந்து இப்போ இந்த வக் வாரிய சட்ட திருத்த மசோதா வந்த பிறகு அதை அந்த பார்லிமெண்ட் கமிட்டிக்கு அனுப்பின பிறகு இதுக்கான கருத்து கூறுங்கள் அப்படின்னு சொல்லும்போது பல தெற்கு மேற்கு வடக்கு கிழக்கு பகுதியிலேருந்து இந்தியாவில் இருக்கக்கூடிய அத்தனை பகுதியிலேருந்து மக்கள் வந்து அவங்களுடைய கஷ்டங்கள், அவங்களை சந்திக்கக்கூடிய பிரச்சனைகளை வந்து வெளிப்படையாக சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க. ஏன்னா அது ஒரு இண்டிபெண்டன்ட் பாடி, அவர்கள் எதை நினைத்தாரோ அது அவர்களுடைய லிஸ்ட்ல வந்துடும் அப்படின்ற ஒரு ஒரு ப்ராக்டிஸை கொண்டு வந்திருந்தாங்க காங்கிரஸ் முந்தைய ஆட்சியாளர்கள். அந்த ஒரு அப்பீஸ்மெண்ட் பாலிசி இருக்கக்கூடாது, எல்லாருக்கும் எல்லாமே சமம் அப்படின்ற ஒரு கோட்பாடில் தான் நம்மளுடைய மத்திய அரசு செயல்பட்டு வரதை பார்க்கணும். குறிப்பாக சொன்னால் UCC uniform civil code கூட வந்து அதோட தேவை என்ன அப்படின்றத சொல்லிட்டு வராங்க. அதில் இந்த வக் சட்ட திருத்தமும் ஒரு முக்கியமான ஒரு மைல்கல்லாக தான் நான் பார்க்குறேன். இல்லை குறிப்பாக நீங்கள் இந்த சொல்லக்கூடிய இந்த கேரளாவில் சொல்லக்கூடிய சைரோ மலபார் சர்ச் அப்படின்றது பார்த்தீங்கன்னா அவங்க தொடர்ந்து இந்த வக் அப்படின்றது இல்லாமல் இதில் ஒரு எனக்கு என்ன ஒரு ஒரு பேக்ட்ராப் அப்படின்னு தோணுதுன்னு பார்த்தீங்கன்னா, இவங்க சமீபத்தில் வந்து இந்த கேரளா ஸ்டோரி அப்படின்ற திரைப்படத்தை வந்து இந்த அமைப்பு சைரோ மலபார் அமைப்பெல்லாம் வந்து பல அவங்களுடைய சொந்தமான சர்ச்சைகள்லாம் வந்து திரையிட்டாங்க. அதுக்கு வந்து கேரள முதல்வர் கூட கண்டனம் தெரிவித்தார். ஏன்னா அவங்களுடைய தொடர்ச்சியான அவங்களுடைய கிளைம், அவங்களோட சொல்லக்கூடியது என்னன்னா, எங்க கிறிஸ்தவவில் இருக்கக்கூடிய இளைஞர்கள் பெண்களை வந்து மூளை சலவை செய்து மதம் மாற்றுறாங்க அப்படின்னு சொல்லி அவங்க தொடர்ந்து ஒரு குற்றச்சாட்டை வைத்துட்டு வராங்க. ஒருவேளை அதனுடைய நீட்சியாக இதை வந்து நாங்கள் வக்குக்கு சொந்தம் அப்படின்னு சொல்லி எடுத்துட்டோம்னா இந்த 600 குடும்பங்கள் இருக்கக்கூடிய பகுதிகளை வந்து நாங்கள் எடுத்துக்க முடியும். இது ஒரு மிரட்டலாக தான் இதை நான் பார்க்குறேன். ஆக்சுவலாக இதோட வரலாற்றை நீங்கள் பார்த்தீங்கன்னா திருவாங்கூர் ராஜா அவர்கள் குஜராத்திலேருந்து வந்திருக்க அப்படின்ற ஒரு வர்த்தகர் வந்தவருக்கு ஒரு லீஸாக கொடுக்கப்படுகிறார்.
அப்துல் சட்டார் அப்படிங்கக்கூடியவர் வர்த்தகம் பண்ண வந்திருக்காரு.
அது பிற்காலத்தில் அது எப்படி கை மாறித்துன்னு தெரியல. ஒரு அவருடைய வம்சாவளிகள் என்ன பண்றாங்க, இதை வந்து ஒரு ஃபரூக் காலேஜ் அப்படின்ற ஒரு கல்லூரிக்கு எழுதி வைக்கும் போது அதில் அந்த சர்ச் கவுன்சில் சொல்லும்போது அதில் அந்த பத்திரத்தில் வந்து ஏதோ ஒரு இடத்துல வக் அப்படின்ற ஒரு தெரிந்தோ தெரியாமலோ அந்த வக் என்ற வார்த்தை இருக்கிறதுனால அவங்க வந்து வக்ஃப் போர்டு வந்து இதை சொந்தம் கொண்டாடுறாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதில் அவர் வந்து இந்த சைரோ மலபார் அமைப்பை சேர்ந்தவங்க வந்து குறிப்பாக ஒரு விஷயம் சொல்கிறாங்க. இப்போ மக்களுக்கு வந்து ஒரு தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயமாக இருக்கிறது. அதாவது 2013 ஒரு வக் வாரியத்தில் ஒரு சட்ட திருத்தம் கொண்டு வந்திருக்காங்க. அதாவது நீங்கள் எந்த நிலத்தை வந்து வக் நிலம் அப்படின்னு நீங்கள் சொந்தம் கொண்டாடுறீங்களோ அதை வந்து கிட்டத்தட்ட 3 வருஷத்துக்குள்ள அதை கிளைம் பண்ணணும். அப்போதான் அது வக்குக்கு சொந்தமான இடமாக மாறும் அப்படின்றத அந்த ஒரு ரூலையும் வந்து மேற்கோள் காட்டி அவங்க வந்து அப்போ கூட அதெல்லாம் அவங்க கிளைம் பண்ணலை. இதை வந்து அவங்க வந்து எங்களுதுன்னு சொந்தம் கொண்டாடவில்லை. இப்போ சமீப காலமாக எங்களுக்கு வந்து ஒரு தொடர்ந்து ஒரு தொல்லை தரும் விதமாக இருக்கிறது. அதனால இப்போ மத்திய அரசு அமைத்துள்ள இந்த பார்லிமெண்ட்ரி கமிட்டி அவங்களுக்கு ஒரு வரப்பிரசாதமாக இருக்கிறது. அதனால நாங்கள் போய் அந்த கமிட்டி கிட்ட போய் எங்களுடைய துன்பங்களை சொல்லியிருக்கோம். இது வந்து எப்படியா மீட்டு தர வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பொறுத்திருந்து பார்ப்போம் எப்படி மத்திய அரசு இதில் செயல்படுறது.